நாம் அனைவரும் வாழ்க்கையில் சோதனைகள், துன்பங்கள் மற்றும் பல்வேறு சிரமங்களை சந்திக்கிறோம். சில நேரங்களில் நாம் தளர்ந்து போகலாம். ஆனால் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாத ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வின் வசனங்கள் குர்ஆன் நம்மை வழிநடத்தும் ஒளியாக இருக்கிறது. நமக்கு சக்தியையும் பொறுமையையும் வழங்கும் வசனங்கள் அதில் உள்ளன. இந்த வீடியோவில் சில சக்தி வாய்ந்த குர்ஆன் வசனங்களை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்க்கலாம். இந்த பயனுள்ள தகவலை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். ஒருபோதும் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததைத் தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நீர் கூறும் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்களாக. இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், துன்பங்கள் மற்றும் சோதனைகளின் போதும் நம்பிக்கையை இழக்காமல் அவற்றை சமாதானமாக ஏற்று அல்லாஹ்வின் கட்டளைக்கு ஏற்றவாறு செயற்பட வேண்டும். நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் இறுதியில் அவன் நமக்கு சிறந்ததை அளிக்கிறார் என நம்பிக் காத்திருக்க வேண்டும். அல்லாஹ் எங்கள் வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் தனது அருளுடன் நமக்கு வழங்குவான். நிச்சயமாகச் சிரமத்துடன் எளியது இருக்கிறது. நிச்சயமாக சிரமத்துடன் எளிது இருக்கிறது. இந்த வசனம் எப்பொழுதும் நம்மை உறுதிப்படுத்தும் என்பது நாம் எந்த அளவிற்கும் சோதனைகளை சந்திக்கட்டும், அதற்கு பிறகு அல்லாஹ்வின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மற்றும் வெற்றியை அடைவோம் என்று சொல்லப்படுகிறது. துன்பங்கள் தற்காலிகமாக இருக்கும், ஆனால் அல்லாஹ்வின் அருள் நிலையானது. அல்லாஹ் எந்த ஓர் ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்குட்பட்டதைத் தவிர சிரமம் கொடுப்பதில்லை. இந்த வசனம் நமக்கு மிக முக்கியமான வார்த்தையாக இருக்கிறது. ஏனெனில் நாம் எத்தனையோ சிரமங்களை சந்திக்கும் போதும் அவற்றிற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கும் என்று அல்லாஹ் நமக்கு கூறுகிறார். அல்லாஹ் நமக்கு எல்லா சோதனைகளுக்கும் எதிர்கொள்ளும் சக்தியையும் தீர்வையும் அளிக்கிறார். நீங்கள் தைரியத்தை இழக்காதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள்தாம் மிக மேலானவர்கள். இந்த வசனம் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஏனெனில் எத்தனையோ சமயங்களில் நம்முடைய மனதில் துன்பம் மற்றும் கவலைகள் வரும். ஆனால் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை வைக்கும்போது அவற்றை எதிர்கொள்ளும் சக்தி நமக்கு உண்டாகும். நபியே, நீர் கூறும் நம்பிக்கை கொண்ட என் அடியார்களே, உங்களுடைய இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் நன்மை செய்தோருக்கு நன்மையே கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது. பொறுமையுள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றிப் பெறுவார்கள். இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது, எத்தனை சோதனைகள் வந்தாலும் நல்ல செயல்களைத் தொடர்ந்து செய்வதன் மூலம் நாம் நம் வாழ்க்கையில் உயர்வு காண முடியும். அல்லாஹ்வின் திருப்தி பெறுவதற்கும் நம் வாழ்க்கையில் வெற்றியை பெறுவதற்கும் நல்ல செயல்கள் மிக முக்கியமானவை.
இந்த வசனங்கள் நமக்கு பல முக்கியமான கருத்துக்களை உணர்த்துகின்றன. அவை நம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சோதனைகள் மற்றும் துன்பங்களுக்கு எதிராக நமக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கின்றன. துன்பம் கடந்து போகும். அல்லாஹ்வின் அருள் நமக்கு இறுதியில் வெற்றி தரும் என்ற உண்மை எப்போதும் நம் மனதின் கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டும். நாம் எவ்வளவோ கடுமையான சோதனைகளை சந்திக்கலாம். ஆனால் அவற்றின் பின்னர் நமக்கு அமைதியையும் பரவலான அருளையும் பெற முடியும் என்பதை இவை உறுதிப்படுத்துகின்றன. எவ்வளவு பெரிய சோதனைகளையும் சந்தித்தாலும் நமது நம்பிக்கை மற்றும் பொறுமை எங்களை வெற்றிக்கு வழிநடத்தும். இந்த வசனங்கள் நமக்கு ஒரே முக்கியமான செய்தியை கூறுகின்றன: நம்பிக்கை மற்றும் பொறுமை. நாம் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை வைக்கும்போது எவ்வளவோ தடைகள் இருந்தாலும் நம் வாழ்க்கை முடிவில் வெற்றியுடன் நிறைவடையும். இதன் மூலம் நம்பிக்கை, சகிப்புத்தன்மை மற்றும் நல்ல செயல்களின் பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உணருங்கள்.